Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. உளவியல் மிகவும் ஈஸியாக இருந்தது. நான் பார்த்துட்டேன் question paper. So question paper நீங்கள் எனக்கு முன்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க, அது வேற கதை. ஸோ ஆன்சர்ஸ் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருப்பீங்களா? நம்ம ஆன்சர்ஸ் போய் இல்லாமல் நமக்கு ஆன்சர்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நமக்கு கொஸ்டின் பேப்பரில் வந்து இது நான் வந்து பி டைப் கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கோமா. என் கையில் கிடைச்சது வந்து பி டைப் கொஸ்டின் பேப்பர். நான் பி டைப் கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பை பை என்ற இந்த விளக்கப்படத்தை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த மாதிரி சம்ஸ்லாம் நிறைய நடத்திட்டேன். இப்போ ரெண்டு சங்கங்கள், ஒன்னு கால்பந்து ஃபுட்பால், இன்னொன்னு கிரிக்கெட். கிரிக்கெட் சங்கத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னா வெறும் அஞ்சு சதவீதம் தான் இருக்காங்களாம். கால்பந்து சங்கத்துல பதினஞ்சு சதவீதம் இருக்காங்களாம். ரெண்டு சங்கத்திலயுமே, அதாவது கிரிக்கெட் கால்பந்து ரெண்டுத்துலயுமே எத்தனை பேர் இருக்காங்களா? எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்காங்களாம். எதுலயுமே இல்லாதவங்க எத்தனை பேரா? நாற்பது பேரா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எல்லா சதவீதத்துல கொடுத்துட்டா இதை மட்டும் சதவீதத்துல கொடுக்கல. அப்ப சதவீதத்துல கொடுக்கலன்னா அது எவ்வளவு சதவீதம் இருக்கும்ன்றதை கண்டுபிடிச்சு வச்சுக்கோ. ஏன்னா முதல் கேள்வி அதுதான். இப்ப இது எழுபத்தஞ்சு சதவீதம். முதல்ல ஒரு பை வரைபடம் சதவீதமா பிரிக்கணும்னா எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். அப்ப நூறுல எழுபத்தஞ்சு சதவீதம் ரெண்டு சங்கத்திலயும் இருப்பாங்க. அஞ்சு சதவீதம் வெறும் கிரிக்கெட். அப்ப எழுபத்தஞ்சு பிளஸ் அஞ்சு எண்பது, எண்பது பிளஸ் பாஞ்சு ஃபுட்பால்ல இருக்கிறவங்க தொண்ணூத்தி அஞ்சு. அப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீத பீப்புள் கேம்ஸ்ல இருக்காங்க. அப்போ மிச்சம் சத எந்த பீப்புள் எதுலுமே இல்லாதவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீத பீப்புள். அப்ப ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்? எது ரெண்டுத்துலயுமே இல்லாதவங்க எத்தனை சதவீதம்? ஐந்து சதவீதம். அதை தான் ஃபர்ஸ்ட் கேள்வியா கேட்டிருக்காங்க. எந்த சங்கத்திலும் உறுப்பினர் இல்லாதவர்களின் சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. அஞ்சு சதவீதம். அப்ப அஞ்சு சதவீதம்னா எத்தனை பேர்? நாற்பது பேர். எத்தனை பேரு? நாற்பது பேர். சதவீதம் இல்ல, நாற்பது பேர். அப்ப முதல் கேள்வியுடைய பதில் ஐந்து சதவீதம். அப்ப இதெல்லாம் கூட்டி நூறுல கழிச்சா அது கிடைச்சிடும். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, கிரிக்கெட் விளையாட்டு சங்கத்தினர் மட்டுமே மற்றும் கால்பந்து சங்கத்தினர் மட்டுமே ஆகியோரின் பங்கீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப கிரிக்கெட் விளையாடுறவங்க எத்தனை பேரு? அஞ்சு பேரு. கால்பந்து விளையாடுறவங்க எத்தனை பேரு? பதினஞ்சு பேர். அப்ப டைரக்டா பர்சன்டேஜ்ல கேட்டா நீ இந்த மாதிரி நம்பர்லாம் போட்டு அடிக்காத, அந்த பர்சன்டேஜே அடிச்சிட்டு ரேஷியோ கிடைச்சிடும்னு சொல்லியிருந்தேன். அப்ப இதை அடிச்சா அஞ்சாவது வாய்ப்பாட்டுல அடி, இது ஒரு முறை, இது மூணு முறை. அப்ப ஆன்சர் ஒன்னு is to மூணு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கேட்டது கிரிக்கெட்டை பத்தி, ரெண்டாவதா கேட்டு கால்பந்தை பத்தி. அப்ப ஆன்சர் மூணு is to ஒண்ணுன்னு போட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் கால்பந்து மேல இருக்குன்னு அதை பார்த்துட்டு அது வராது. ஆன்சர் என்னது? ஒன்னு is to மூணு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்டை பத்தி கேட்டிருக்காங்க, ரெண்டாவது கால்பந்து. அப்ப ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்ல விளையாடுறவங்களையும் ரெண்டாவது கால்பந்து விளையாடுறவங்களையும் போட்டிருக்கணும். இவங்க அஞ்சு, இவங்க பாஞ்சு. அடிச்சா இவங்க மூணு முறை, இது ஒரு முறை. அப்ப ஒன் is to மூணு ஆன்சர். நெக்ஸ்ட், கிரிக்கெட் மற்றும் கால்பந்து சங்கங்களின் உறுப்பினர்களாக உள்ள மாணாக்கர்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை மாணாக்கர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகே, கிரிக்கெட் மற்றும் கால்பந்து சங்கங்களின் உறுப்பினர்களாக உள்ள மாணாக்கர்கள். இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த கிரிக்கெட் மற்றும் மாணாக்கர்கள் ரெண்டு பேருமே அந்த ரெண்டு சங்கத்திலுமே எத்தனை பேர் இருக்காங்க? எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்காங்க. நம்ம கிட்ட இப்ப கண்டுபிடிச்சிட்டோம்ல, அஞ்சு சதவீதம்ன்றது என்ன? நாற்பது பேர். அஞ்சு சதவீதம்ன்றது என்ன? நாற்பது பேர். அப்போ அஞ்சு சதவீதம் நாற்பது பேர்னா எழுபத்தஞ்சு சதவீதம் என்ன? அஞ்சு சதவீதம் நாற்பது பேர்னா எழுபத்தஞ்சு சதவீதம் என்ன? இது போட்டா கண்டுபிடிச்சலாம், குறுக்கு பெருக்கல் தான். அப்ப நாற்பது இன்ட்டு எழுபத்தி அஞ்சு டிவைடட் பை அஞ்சு. அஞ்சாவது வாய்ப்பாடுல அடிச்சா இது பதினஞ்சு முறை. பதினஞ்சு நாலு என்னமா? பதினஞ்சு நாலு அறுபது, ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்கு, ஒரு ஜீரோ. அப்ப அறுநூறு பேர் இந்த ரெண்டு சங்கத்திலயுமே இருக்காங்க. சோ ஆன்சர் is அறுநூறு. எங்க இருக்கு அறுநூறு? D option. ஓகேவா? சோ எங்க இருக்கு அறுநூறு? D option. முடிஞ்சிச்சா? இந்த கேள்விக்கு கொஞ்சம் கணக்கெல்லாம் போட்டோம். ஆனா அடுத்து கேட்டிருக்காங்க பாரு ஒரு கேள்வி, இதுக்கு கணக்கே இல்லை, கண்ணு தெரிஞ்சா போதுன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி பாரு, எந்த அரிசி மற்றும் கோதுமை மொத்த உற்பத்தி அளவு எந்த மாநிலத்தில் குறைவாக உள்ளது? அப்ப அரிசி உற்பத்தியும் கோதுமை உற்பத்தியும் எதுல குறைவா இருக்குன்னு கேக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி கோடு போட்டிருந்தா அது அரிசி, கோடே போடலன்னா அது கோதுமை. அப்ப இதுல பாருங்களேன், அரிசி எட்டு, கோதுமை பதினாறு. அப்ப ஏ மாநிலத்துல இருபத்தி நாலு இருக்கும். பி மாநிலத்துல பாரு பத்து ரெண்டு பன்னெண்டு இருக்கு மொத்த உற்பத்தி அளவு. சி மாநிலத்துல எட்டு நாலு நாலு எட்டு. டி மாநிலத்துல நாலு ரெண்டும் ஆறு. இ மாநிலத்துல ரெண்டும் ஆறும் எட்டு. அப்ப எந்த மாநிலத்துல மொத்த உற்பத்தி குறைவா இருக்கு? டி மாநிலத்துல. அப்ப கண்ணு தெரிஞ்ச answer D is the answer. D மாநிலத்துல தான் அரிசி மற்றும் கோதுமையின் அளவு மொத்த உற்பத்தியில் குறைவா இருக்கு. எந்த மாநிலத்தில் அரிசி உற்பத்தி அதிகமாக உள்ளது? அரிசி எதுமா? இந்த கோடு போட்டிருக்கிறது தான். இந்த கோடு போட்டிருக்கிறது எது? இது இதுதான். இதுலதான் அரிசி பாரு அதிகமா இருக்கு. ஓகேவா? அரிசி உற்பத்தி அதிகமாக இருக்கிறது பத்து வர்றது எதுல? பி மாநிலத்துல. சோ இதுக்கு ஆன்சர் பி மாநிலம். அப்ப டி பி முடிஞ்சிருச்சு, ஆன்சர் ஓவர். ஓகேவா? அடுத்தது தமிழ் கேள்வி. ஐந்து கேள்வி தமிழ் வைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை வச்சிருக்காங்க. ஆனா இவங்க ஏன் தமிழை வச்சாங்கன்றது தான் எனக்கு குழப்பமே. ஒரு கேள்வியில இவங்களே தமிழை தப்பா எழுதியிருக்காங்க. நான் சொல்றேன், விடை கேட்ட வினாவை தெரிவு செய்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் ஆகும். அப்ப சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள் சொல்றாங்க. அப்ப அதற்கான கேள்வி எதுன்னு பாத்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் யாவை? அப்ப நான் உன்னை கேள்வி கேட்கிறேன், இரட்டை காப்பியங்கள் யாவை அப்படின்னு கேட்டா அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? இல்ல, இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரமும் மணிமேகலமும் இரட்டை காப்பியங்கள் ஆகும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சோ அதுக்கு வந்து என்ன அர்த்தம்? இரட்டை காப்பியங்கள் யாவைன்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது கீழ்கண்ட தொடர்களில் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வாழைப்பழம், இந்த இடத்துல ழை போடணும், அப்ப இது தப்பு. இங்க பாருங்க வாழைன்னு போட்டிருக்காங்க, ஆனா பழத்தான இங்க ழா போடணும், அப்ப இதுவும் தப்பு. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இங்க இடத்துல வாங்க லை போட்டிருக்காங்க, அப்ப இந்த இடத்துல ரை வரணும், அப்ப இதுவும் தப்பு. அப்ப சரியான தொடர் எது? சி தொடர். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ரொம்ப ஈஸியா இருந்துச்சு கொஸ்டின் பேப்பர், அதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, வேறுபட்டு இருப்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாற்காலி, மேசை, ரேடியோ, அல்மிரா. எல்லாருமே வந்து அல்மிரான்னு புதுசா பாக்காதீங்க, அலமாரி இருக்குல்ல, அலமாரி, அதை தான் அல்மிரான்னு சொல்றாங்க. அப்போ நாற்காலி என்பது ஒரு மேசை ஐட்டம், ஒரு உடன்ல உட்ல செய்யறது, விறகுல. மேசையும் அதே மாதிரிதான், அலமிராவும் அதே மாதிரிதான். அப்ப இதுல மாறுபட்டு இருக்கிறது எது? ரேடியோ. சோ ஆன்சர் வந்து ரேடியோ. நெக்ஸ்ட் இந்த நம்பர் வந்து இது பண்ணாங்க. இதுல ரெண்டு லாஜிக் இருக்கு. ரெண்டு லாஜிக்ல நீ எப்படி பண்ணாலும் ஆன்சர் கரெக்ட் தான். ஆனா ரெண்டு லாஜிக்குமே ஒரே மாதிரி தான் போகும். ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை பெருக்கிக்குங்க. மூணு எட்டையும் பெருக்கினா என்னமா? மூணு எட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலும் இருபத்தி நாலையும் நாலையும் பெருக்குனா தொண்ணூத்தி ஆறு. அப்ப தொண்ணூத்தி ஆறு ரெண்டால வகுத்தா நாற்பத்தி எட்டு. அதாவது மூணு நம்பரையும் பெருக்கி ரெண்டால வகுத்தா நடுவுல இருக்கிற நம்பர். அப்ப இங்க பெருக்குங்க, அஞ்சு ஏழையும் பெருக்குனா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டையும் பெருக்குனா எழுபது. அப்ப எழுபது ரெண்டால வகுத்தா ஆன்சர் என்ன? முப்பத்தி அஞ்சு. சோ முப்பத்தஞ்சு ஆன்சர். இன்னொரு லாஜிக்கும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு லாஜிக் சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ மூணு எட்டும் இருபத்தி நாலு. அப்ப கீழே இருக்கிற நம்பர்ல பாதி, அதே லாஜிக் தான் சொல்றேன். கீழே இருக்கிற நம்பர்ல பாதி, நாலுல பாதி என்னமா? நாலுல பாதி ரெண்டு. அப்ப இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஐ ஏழு முப்பத்தஞ்சு, ரெண்டுல பாதி ஒண்ணு. அப்ப முப்பத்தஞ்சு ஒண்ணு முப்பத்தஞ்சு. ரெண்டுத்துல பார்த்தாலும் ஆன்சர் ஒண்ணு தான். நான் இப்படி யோசிச்சேன் சார்னு சொல்லாதீங்க, அதுக்கு தான் இப்பயே சொல்லிடுறேன். அடுத்தது நான் ப்ராபபிலிட்டி கடைசியில எடுத்தது ரொம்ப நல்லதாவே போச்சு. இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. இரண்டு நாணயங்கள் சுண்டுனாலே ஒண்ணு தலை தலை, இல்ல தலை பூ, இல்ல பூ தலை, இல்ல பூ பூன்னு விழுன்னு சொன்னேன். Head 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 tail tail head tail head. அவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதாவது ஒரே முகம் வரக்கூடாது, இதுல ஒண்ணு வந்துச்சுன்னா அதுல ஒண்ணு வரணும். அப்ப அந்த மாதிரி எத்தனை நிகழ்வு வந்திருக்கு? ரெண்டு தான். அப்ப இரண்டு நாணயங்கள்னாலே மொத்த நிகழ்வுகள் நாலு. இரண்டு நாணயங்கள்னாலே மொத்த நிகழ்வுகள் நாலு. அதுல இரண்டு நாணயங்களிலும் வேறு வேறு இது வரணும்னா அது இந்த ரெண்டுத்துல தான் கிடைக்கும், இதுவும் இதுவும் வராது. அப்போ டூ அடிச்சா one by two. Answer A option over. So அடுத்த கொஸ்டின் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. விற்பனை விலைனா என்னன்னு கேக்குறாங்க. ஒரு பொருளை நான் விற்கிறேன் அப்படின்னா குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு ஒரு பொருள் மேல குறிச்சு குறிச்சிடுறேன். நான் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தரேன், தொண்ணூத்தி ஒன்பது ரூபானா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு வந்தா அந்த பொருளை வித்தா அதுதான் விற்பனை விலை. அப்ப விற்பனை விலைக்கு எது? டி. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு டி ஆப்ஷன் இதுலயும் இருக்கு இதுலயும் இருக்கு. சோ அடுத்தது பாருங்க, அடக்க விலை பார்த்துடலாம். அடக்க விலைனா என்னன்னா வாங்கிய விலை மற்றும் கூடுதல் செலவுகள். இந்த பெண்ணை நான் இன்னொருத்தர் கிட்ட இருந்து வாங்குறேன் பன்னெண்டு ரூபாய் கொடுத்து, ஓகேவா, அது வாங்கிய விலை. ஓகே, இந்த பெண் இப்ப நல்லா இல்ல, இது மேல நான் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கூடுதல் செலவு பண்ணி இன்னொருத்தர் கிட்ட விற்க போறேன். அப்ப நான் வந்து இந்த பெண்ணை வாங்குனது ஒரு பன்னெண்டு ரூபாய், ரெண்டு ரூபாய் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு வாங்கியிருக்கேன்னா அதுதான் அடக்க விலை. அப்போ அடக்க விலைக்கு சி. அப்போ ரெண்டு ஆப்ஷன்லயுமே பாத்தீங்கன்னா கடைசியில சில தான் முடியுது. அப்ப நடுவுல இருக்கக்கூடிய இந்த லாபம் நஷ்டம் தான் நமக்கு இது முடிவு பண்ணியே தரப்போகுது. சோ நஷ்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, நஷ்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அப்போ ஒரு பொருளுடைய அடக்க விலையில இருந்து நான் விற்பனை விலையை கழிச்சா வேல்யூ கம்மியா வரும். அதாவது எது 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 அதிகமா இருக்கும்? அடக்க விலை அதிகமா இருக்கும். முதல்ல இருக்கிறது தான் அதிகமா இருக்கும். அப்ப இதை தான் என்னன்னு சொல்லுவாங்க? நஷ்டம் சொல்லுவாங்க. அப்ப லாபம்னா என்ன? விற்பனை விலை அதிகமா இருக்கணும். அப்ப முதல்ல இருக்கிறது விற்பனை விலை. அப்போ இந்த ஆப்ஷன் படி எது வருதுன்னு பாத்தீங்கன்னா A option. So D A B C. இது ஃபார்முலா தான் ப்ராஃபிட் லாஸ்ல ரொம்ப எல்லாம் கேட்கல. இது பாருங்களேன், வெண்படம் எனக்கே ஆச்சரியமா போயிடுச்சு, இவ்வளவு ஈஸியா கேட்டிருக்காங்க. வினாடி, நிமிடம், மணி நேரம். நான் கேட்ட கொஸ்டின் வேற. வினாடி அறுபது வினாடிகள் சேர்ந்தது ஒரு நிமிடம், அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி நேரம். அப்ப எல்லாமே ஒண்ணுத்தோட ஒண்ணு தொடர்பு பட்டது. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் is A. ஓகேவா? அடுத்தது ஐம்பத்தி எட்டாவது கேள்வி. மனிதன் நடப்பது, மீன் என்ன பண்ணும்? நீந்தும். ஈஸியான கேள்வி. இதெல்லாம் விட ஈஸியா இருக்குமாமா பிசி கொஸ்டின் பேப்பர். புயல் என்பதற்கு இணையான ஆங்கில சொல் எது? அதாவது புயல் அப்படின்னாலே என்னது? ஸ்ட்ரோம். ஓகேவா? புயல்னா வந்து ஸ்ட்ரோம்னு சொல்லலாம்.
சோ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நான் எங்க முப்படை பசங்களுக்கு நடத்தும் போது கேலண்டர் கணக்கு நடத்தும் போது இந்த மாதிரி கேட்பாங்கம்மா கூற்றுகள்னு சொல்லியே நடத்தினேன், அதே மாதிரி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு லீப் ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு லீப் ஆண்டானா இல்ல, நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு லீப்பு, அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபது ஒரு லீப்பு. அப்ப முதல் கூற்று தவறு. அப்ப முதல் கூற்று மட்டும் சரின்னு வராது, இதுவும் வராது. அப்ப இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று ஆப்ஷன் வந்துரும். இப்ப பாருங்க, வாக்கியம் ரெண்டு பாருங்க, நானூறால் வகுப்படும் நூற்றாண்டுகள் லீப் ஆண்டுகள் ஆகும். நான் அதை சொல்லவே சொன்னேன், நான் ஒரு செஞ்சுரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது வந்து எதால் அடிப்படணும்னு பாத்தீங்கன்னா நானூறால அடிப்படவே செய்யணும். அப்ப நான் சொல்லியிருந்தேன் நானூறால் வகுப்படும் நூற்றாண்டுகள் என்னது? லீப் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, நானூறால வகுப்படுறது எல்லாமே லீப் ஆண்டுகள் தான். இப்ப ஆயிரத்தி அறுநூறுன்றது ஒரு வருஷம், அதை நானூறால அடிப்பீங்க. மான் ஒரு லீப் வருடம் வந்து நூற்றாண்டா வரும்பொழுது கண்டிப்பா அது நானூறால் அடிபடணும். அப்ப நானூறால் வகுப்படும் நூற்றாண்டுகள் வந்து என்ன வருஷம் தான்? லீப் ஆண்டுகள் தான். கண்டிப்பா இது நாலால் அடிச்சிடும். ஓகேவா? சோ கரெக்டா தான் இருக்கு. அப்ப கூற்று இரண்டு மட்டும் தான் சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின், டார்க் என்பதன் குறியீடு இபிஎஸ்எல். டார்க் என்பதன் குறியீடு இபிஎஸ்எல். அப்ப டி க்கு அடுத்து E ன்னு சொல்லிருக்காங்க, A க்கு அடுத்து B, R க்கு அடுத்து S, K க்கு அடுத்து L ன்னு சொல்லிருக்காங்க. அப்ப பேக் எப்படின்னு பாருன்னா C, A க்கு அடுத்து B, D, K க்கு அடுத்து L. ஓகேவா? அப்ப C B D L ன்னு சொல்லக்கூடிய பி ஆப்ஷன் ரைட்டா இருக்கு. இத பாருங்க, அறுபத்தி ரெண்டாவது கேள்வி நான் சொல்லியே நடத்தினேன், நான் வீடியோலயே நடத்தினேன், நேரா நடத்தினேன். இந்த கொஸ்டின் வரும்னு சொன்னேன், இதே மாதிரி வந்துருச்சு. ஒரு வார்த்தை இரு வார்த்தைகளுக்கு முன்னால் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பாருங்கமான்னு சொன்னது, அதுக்கு ஆன்சர். சோ மூணு ஆன்சர். இது ஈஸியா போட்டிருப்பீங்க. என் ஞாபகம் வந்துருச்சு இல்லை, எக்ஸாம்ல என் ஞாபகம் வந்துச்சு. அந்த கொஸ்டின் பார்க்கும்போது வந்திருக்கணும், உளவியல் பார்க்கும்போதே ஞாபகம் வந்திருக்கணும். பார்க்கலாம். அறுபத்தி மூணு, அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும். இத்தொடரில் உள்ள பேச்சு வழக்கு சொற்களுக்கு சரியான எழுத்து எழுத்து வழக்கு சொற்களை எழுத சொல்றாங்க. அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும். அப்ப பார்க்கும் போதே தெரியுது இதுதான் வந்து கரெக்டான இது. வேணும் கேட்க மாட்டாங்க, வேண்டும், பசிக்கிறது, இந்த ரெண்டு வார்த்தையும் திருத்தி எழுதியிருப்பாங்க. So A option is the right answer. அறுபத்தி நாலு, நாற்பது மாணவர்கள் உள்ள ஒரு வரிசையில் மணி என்பவர் வலதுபுறம் இருந்து பதினேழாவது இருக்கிறார். அப்ப ஒரு வரிசை இருக்கு, இதுல வலது பக்கம் இதுதான், வலது பக்கம் இருந்து பதினாலாவதா யார் இருக்காராம்? மணி. இந்த வரிசையில மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறது? நாற்பது பேர். அப்ப இடது பக்கம் இருந்து மணியினுடைய வரிசை என்னன்னு கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் இருந்து இவனுடைய இடத்தை கண்டுபிடிக்கிறேன்னா அந்த பக்கம் இருக்கிற பதிமூணு பேர் எனக்கு தேவை கிடையாது. அப்ப நாற்பதுல பதிமூணு கழிச்சுடு, பத்துல மூணு போச்சுன்னா ஏழு, மூணுல ஒண்ணு போச்சுன்னா ரெண்டு. சோ ஆன்சர் இருபத்தி ஏழாவதா இருக்காரு. ஓகே, அறுபத்தஞ்சு, ராமின் வீடு. இது ஈஸியான ஒரு கொஸ்டின்மா, இதுவும் நான் நடத்தியிருந்தேன். ராமின் வீடு கிருஷ்ணனின் வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி உள்ளது. அப்ப ராமோட வீடு எப்படி இருக்குன்னா, கிருஷ்ணன் வீடு இங்க இருந்துச்சுன்னா அவன் வீட்டுல இருந்து தெற்கு பக்கம் யார் வீடு இருக்கான்? ராமோட வீடு. அப்ப கிருஷ்ணனின் வீட்டிலிருந்து தெற்கு பக்கம் ராமோட வீடு இருக்கு. கோவிந்தாவின் வீடு கிருஷ்ணனின் வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி உள்ளது. இதை நான் மோகன் அப்படின்ற ஒரு பேர் சொல்லி வச்சிருந்தா அதே கொஸ்டின் தான் பேரை மாத்திட்டு இருக்காங்க. கோவிந்தாவின் வீடு கிருஷ்ணாவின் வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி உள்ளதுதான். கிருஷ்ணாவின் வீட்டிலிருந்து கிழக்கு, கிழக்கு பக்கம் எது? இங்க கோவிந்தா வீடு. அப்போ ராமின் வீடு கோவிந்தாவின் வீட்டிலிருந்து எந்த திசையில் உள்ளது? கோவிந்தாவின் வீட்டிலிருந்து ராமின் வீடு எந்த திசைன்னு கேக்குறாங்க. அப்ப இது தெற்கு, கோவிந்தா வீட்டுக்கு இது தெற்கு, கோவிந்தா வீட்டுக்கு இது மேற்கு, ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிறதுனால ஆன்சர் தென் மேற்கு. அப்ப ராமின் வீடு கோவிந்தாவின் வீட்டிலிருந்து தென்மேற்கு திசையில் உள்ளது. அடுத்தது அறுபத்தி ஆறாவது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கமும் இரு மடங்கு ஆகும் போது, செவ்வகம்னாலே இப்படி இருக்குமா? ஓகேவா? ஒன்னு லென்த் ஒன்னு பிரெத்னு சொல்லுவீங்க. ஓகேவா? அதானே செவ்வகம். பிரெத் சேமா இருக்கும், லென்த் சேமா இருக்கும். இது இரு மடங்கு ஆகும் பொழுது அப்ப இதுவும் ரெண்டு ஆகுது, இதுவும் ரெண்டு ஆகுது. அப்ப ரெண்டும் ரெண்டும் கூட்டினா என்ன, எத்தனை மடங்கு பெருசாகும்? அதனுடைய பரப்பளவு நாலு மடங்கு ஆகும். ஓகே, அடுத்தது அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? அப்ப கரகாட்டம் என்றால் என்னன்னு கேட்கலாமானா தப்பு. கரகாட்டத்தின் வேறு வேறு வடிவங்கள் யாவைன்னு மனசுல பிக்ஸ் ஆயிட்டுனா தப்பு. வடிவங்கள் என்பது வேறு. இங்க கீழே பாருங்க, கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை. அப்ப இந்த இடத்துல நீ ஆன்சர் பார்த்து அதாவது கொஞ்சம் கன்வைன்ஸ் ஆயிட்டுனா இதை மார்க் பண்ணிட்டு இருப்பானா, இதுவும் தப்பு. கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை தான் சரியான கொஸ்டின். அப்ப கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதுதான் சரியான வினா. அடுத்தது அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் ஈஸி. கடைசியில நடத்தின இது மாதிரி கூட ஒரு கம்பாரிசன் அடுக்குது வச்சு சொன்ன பார்த்தலாம். ரமா என்பவர் ராணியை விட அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளார். அப்ப ரமா ராணியை விட அதிக மார்க். அப்ப ராணியை விட அதிக மார்க் ரமா. ஓகே, ராணி என்பவர் ரத்னாவை விட குறைவான மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்த ராணி இருக்கா பாரு, இவ ரத்னாவை விட கம்மியா. அப்ப ரத்னா முன்னாடி வந்துருவா, ரத்னாவை விட ராணி கம்மி. ஓகேவா? அப்ப ராணியை விட ரத்னா அதிகம் அப்படின்ற மாதிரி மீனிங். அடுத்தது ரத்னா ரமாவை விட அதிக மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். ரமாவை விட யார் அதிகம்? ரத்னா. அப்ப ரத்னா ரமாவை விட அதிகம். நான் ஏன் எங்க போடுறேன்னா இங்க இன்னொருத்தர் வர போறாங்க, அதான் போட்டிருக்கேன் பாரு. பத்மா என்பவர் ரமாவை விட அதிக மதிப்பெண்களும் ரத்னாவை விட குறைவான மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். அப்ப பத்மா இங்க வரணும். ஓகேவா? கேள்வி ஒண்ணுதான், யார் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளாருன்னு கேட்டிருக்காங்க. யாரும் அதிகம்? ரத்னா. சோ டி ஆப்ஷன்ல இருக்க ரத்னா தான் அதிகமா மதிப்பெண்களை பெற்றுள்ளார். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப சாய் சதுரம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோம்பஸ் இருக்கும். ஓகேவா? இதனுடைய மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் எத்தனை டிகிரினா தொண்ணூறு டிகிரி. Direct question. Next, ரவியின் அம்மா என்னுடைய அம்மாவுக்கு ஒரே மகள். அப்ப ரவிக்கு ஒரு அம்மா இருக்காங்க, ரவிக்கு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து கமல் தான் சொல்லியிருக்காங்க இந்த கூற்றை, கமல் சொல்லியிருக்காரு. அப்ப கமல் வந்து என்ன சொல்றாரா, ரவியின் அம்மா என்னோட அம்மா கமலோட அம்மாவுக்கு ஒரே மகளாம். அப்போ ரவியோட அம்மாவும் கமலும் கூட பிறந்தவங்க. அப்ப என்ன கேக்குறாங்கன்னா, கமல் ரவிக்கு என்ன உறவு, ரவிக்கு கமல் என்ன வேணும், தன்னோட அம்மாவோட கூட பிறந்த பிரதர். அப்ப என்ன, தாய் மாமன். தாய் மாமன். நல்ல விடையா? கரெக்டா முடிஞ்சிச்சா? சோ இவ்வளவு வேலை ஆன்சர் கரெக்டா பார்த்திருப்பீங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மார்க் எத்தனை பேர் எடுத்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம சொல்லிட்டு போங்க. ஏன்னா முப்படை பயிற்சி மையத்தை பார்த்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுக்காம யாருமே போயிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். சோ இன்னும் ஜிஎஸ்காவும் தமிழுக்காவும் ஆன்சர் கீ வந்துட்டே இருக்கு தொடர்ந்து. அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பா வரும் ஆன்சர். நல்லபடியா ஆன்சர் பண்ணுங்க. All the very best. Thank you.